Voters எதுக்குன்னா ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ் நான் மீட்டிங் சட்டில் வந்து நம்ம எல்லாமே சேர்ந்துருக்கோம் for a good cause, not for என்ன வாத விவாதம் பண்ணுறதுக்கு இல்லை. ஒசூர் டெவலப்மெண்ட்ஸ்க்காக எல்லாருமே சேர்ந்துருக்கோம். ரியலி மகிழ்ச்சி நாள் இந்த டுவெண்ட்டி ஒன் லெவன் வந்து really great thing. So first of all என்னோட வார்டு தான் மெயினாக சொல்ல வரேன். ஒகேனக்கல் வாட்டர் சார், நம்மளுக்கு Hogenakkal water still the date first வந்துட்டு இருந்தது. ஒகேனக்கல் வாட்டர் நம்மளுக்கு வரல. தென் மெயினாக லாஸ்ட் மீட்டிங்லேயே நம்ம சப்ஜெக்ட் சொல்லியாச்சு. ஒகேனக்கல் வாட்டர் வந்து நெக்ஸ்ட் மீட்டிங்குள்ளே நம்ம பண்ணிடுவோம். Still the date no development progress, still the date அப்படியே இருக்குது sir.
Hogenakkal base ஒன்ல ஆயிருந்தது சொல்லுங்க. இது ஜூசுவாடி சைடு இல்லையா சார் உங்களுக்கு? ஜூசுவாடி
Yes sir, yes sir.
Sir, சூதுவாடியில் வந்து கவர் பண்ணிட்டோம் சார். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு அந்த ஹைவே எக்ஸ்டென்ஷனில் வந்து அவங்க பைப் எல்லாமே டேமேஜ் பண்ணிட்டாங்க சார். ஸோ அது கூட நாங்கள் அத்தாரிட்டியில் வந்து நாங்கள் லெட்டர் ப்ராப்பராக பாஸ் பண்ணியிருக்கோம் சார். ஸோ அதை ரெக்டிஃபை பண்ணிட்டோம்னா அவங்களுக்கும் நம்ம தண்ணி ரீஸ்டோர் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
இல்ல, இது டிசைன் எப்போ ஸ்டாப் ஆச்சு?
சூசவாடி இருக்குது சார். சார், இந்த லாஸ்ட் இயர் நினைக்கிறேன் சார்.
Sorry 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 since sir வந்து புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
one year இந்த அது highways
ஆமாம் சார், நான் ஜாயின் நியூ ஜாயின் தான் சார். ஸோ அவங்க ஆல்ரெடி ஒரு ரெக்வஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க, லெட்டர் கொடுத்துருக்காங்க சார். அதுக்கு நாங்கள் ரிப்ளையும் கொடுத்துருக்கோம். ஸோ சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரமோ நாங்கள் ரெக்டிஃபை பண்ணி உங்களுக்கு.
Sir, reply and request is not important. First வந்து வந்துட்டு இருந்தது. அது வந்து ஜஸ்ட் நீங்க அங்கே வந்து டேங்க்ல வந்து ஜஸ்ட் ஒரு இடத்துல வந்து ஓப்பன் ஆயிருக்குது. அது ஃபுல் இது போட்டாலே நம்மளுக்கு தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம வார்டுக்கு வந்துடுது. ஏன்னா because எதுக்கு இது சொல்றேன்னா, நம்ம பகுதி வந்து இண்டஸ்ட்ரியல் பெல்ட். ஏன்னா போர் போர் தண்ணி எல்லாமே பொல்யூட் ஆகிட்டு இருக்குது. Totally based on that Hogenakkal water தான் நம்மளுக்கு மோர் இம்பார்ட்டன்ட். ஸோ அது இம்பார்ட்டன்ஸ் மெயினாக கொடுங்க. சும்மா நம்ம ரிக்வெஸ்ட் கொடுக்கறதுக்கு அது பதில் கொடுக்கறதுக்கு இல்லை. இத்தனை டீம் மெம்பர்ஸ், இத்தனை பேர் எல்லாருமே இருக்கிறது.
இல்ல, இந்த சிவசங்கரன் உங்க பொறுப்பு இல்லையா? லாஸ்ட் டைம் ஒரு டிஸ்கஸ் பண்ணி இல்லையா, ஒரு பைப் லைன் போட்டாங்க ஜூசுவாடி ஹைவேஸ் கரெக்ட் பண்ண முடியும். இந்த செந்தில் நீங்கள் சொல்லிட்டீங்க. சிவசங்கரன் செந்தில்
ரோடு போடும்போது கிராசிங்லாம் வந்து பைப்பு டேமேஜ் பண்ணாங்க சார். அது லே பண்ணாவே இப்போ வந்துடும் சார்.
அது பண்ணிட்டாச்சு, அவருக்கு தண்ணி போக கொடுக்க முடியுமா? செந்தில் அந்த டிஸ்கஸ் பண்ணாதீங்க.
சார், ரிங் ரோடில் இருக்கிற எம்பிஆர் வந்துங்க சார், அது வாட்டர் சோர்ஸ் இல்லைங்க சார். ஒகேனக்கல்லேருந்து கொடுத்தா மட்டும் தான், அடிஷனலாக கொடுத்தா தான் நம்ம பண்ண முடியும் சார் அது.
இல்ல, வார்டு நம்பர் டூ கவுன்சிலர் கேட்கறது ஆமா, அதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிட்டு கொடுக்குறது, ஹைவேஸ் ரெடி பண்ணிட்டு கொடுக்குறது இருக்குமா?
ஆமாங்க சார்.
ஹைவேஸ் செக் பண்ணி பார்க்கணும் சார். அந்த எம்பிஆர் டேங்க் ஃபுல் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும் சார், எங்கே டேமேஜ் இருக்குன்னு.
கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு கொடுக்கணும் சார்.
Yes sir, when என்னைக்கு எதிர்பார்க்கலாம் சார்?
சார், இன்னைக்கு எனக்கு எம்சிஎம் வந்திருக்கு சார். நான் உடனே இன்னைக்கே நான் உங்களுக்கு என்னன்னு பார்த்து என்னோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன் சார். ஸோ இன்னைக்கு நான் அவங்க ப்ராப்பர் அத்தாரிட்டிஸ்ட்டு பேசி இன்னைக்கு என்னால் என்ன பண்ண முடியும்னு சொல்லி நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிடுறேன் sir.
Okay sir, thank you. Then sir, moreover நம்ம எம்ஜி ரோடு ஜூஜுவாடியில் வந்து லோ வோல்டேஜ் லாஸ்ட் மீட்டிங்லேயே நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸ்டில் the rate இபியில் வந்து நோ ப்ரோக்ரஸ். ஜூஜுவாடி எம்ஜி ரோட்ல வந்து லோ வோல்டேஜ்.
டிஎன்இபி என்ன இஷ்யூ சொல்லுங்க. லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தாரு. I think we have conveyed that to you also.
வணக்கம் சார். சார், இது சம்மந்தமாக வந்து எஸ்டிமேஷன் ரெடி பண்ணி ப்ராசஸ் போயிட்டு இருக்கு சார். கூடிய விரைவில் வந்து பண்ணி கொடுத்துருவோம் சார்.
Problem தெரியுமா? அவர் என்ன சொன்னார் அது?
அது லோ வோல்டேஜ் சார்.
எங்கே?
M G road.
M G ரோடா?
M G road Kottai Nagar. Yes sir.
Okay, so I think work is under progress.
Yeah sir, definitely sir.
எப்போ முடிச்ச முடியும் அது ஒர்க்?
Sir, one மந்த்துக்குள்ளே பண்ணிடலாம் sir.
Sir, last day one month சொன்னாங்க.
One month சொல்லுங்க.
ஸ்டில் the rate ஒரே ஒரே ஒரு பேஜ் கூட no progress still the date.
இல்லை சார், எஸ்டிமேஷன் எஸ்டிமேட்
Demand கொடுத்துருக்காரு இல்லையா? நீங்கள் டிமாண்ட் கொடுத்தீங்களா?
இன்னும் இல்லை சார், ப்ராசஸில் இருக்குது சார். எஸ்டிமேஷன் ப்ராசஸ் இருக்குது சார். பார்த்து
இல்ல, ஸ்பீட் அப் பண்ணுங்க. நிறைய வீட்ல இது எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ண முடியாது சொன்னாரு. ஃபிஃப்டீன் டேஸ் உள்ளதை பண்ணுங்க.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார்.
அப்டேட் யூஸ்.
கண்டிப்பாக sir.
Yes sir, yes sir, thank you sir. Cleaning கிளீனிங்கில் வந்து லாஸ்ட் டைம் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நம்ம சொன்னோம். பட் ஸ்டில் the rate அது இன்னும் ப்ரோக்ரஸ் ஆகலை.
இந்த ஸ்கூல் கிளீனிங் சார், வெளியில?
Area area cleaning.
Area கிளீனிங்ல I think C S almost எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா? Number of machines include பண்ண.
Fogging sir.
Fogging.
Fogging நம்ம டெண்டர், ஆன்லைன் டெண்டர் போட்டிருக்கோம் சார். டென் டேஸில் நம்ம வாங்கிட்டு ஒவ்வொரு ஜோனுக்கும் அஞ்சு மெஷின் சொல்லியிருக்கோம் சார்.
Yes madam, when
அது கொடுத்துட்டோம்னா ஒரு வார்டுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை ஃபாகிங் பண்ணுற மாதிரி இருக்கும் சார்.
அது என்னைக்குலேருந்து ஆரம்பிக்கலாம் மேடம்?
சார், ப்ரொக்யூர்மெண்ட் டென் டேஸ்க்குள்ளே முடிஞ்சிடும் சார். டென் டேஸ்க்கு அப்புறம் இங்கே வச்சுட்டு குரூப் முன்னாடி நாளே வந்து நான் போட்டுருக்கேன் சார், எந்தெந்த வார்டுக்கு நாளைக்கு ஃபாகிங் அடிக்க போகிறோம் சார்.
இல்லை, அந்த வெஹிக்கல்ல ரோட்ல அடிச்சுட்டு போனால் அது யூ பிடிச்சிட்டு ஹேண்டில் ஃபாகிங் பண்ணாதான், தெரு தெருவுக்குள்ளே போனால் தான் அது ஃபாகிங்.
ஹேண்ட் ஃபாகிங் மிஷின் தான் சார் போட்டிருக்கோம்.
அட்லீஸ்ட் என்ன டெங்கு வந்து ஜாஸ்தி இருக்குது. அது கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம்.
மூணு டெண்டர் ஃபாகிங் மிஷினுக்கு இது வரைக்கும் யாரும் அது அப்ரூவ் ஆகலை. இப்போ திரும்பியும் வந்து கொஞ்சம் அதை ரிலாக்ஸ் பண்ணி கமிஷனர் சார் வந்தபோது ஏற்கனவே அந்த கமிஷனர் ஒத்துக்கல, இந்த சிஸ்டம்ல தான் அது வாங்கணும். கண்டிப்பாக இந்த டெண்டரில் யாரும் எடுத்துக்குவாங்க.
அது என்ன தென் மெயினாக வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங் எம்எல்ஏ சார் வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். Thank you for coming sir.
நம்ம பகுதியில் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா அட்ஜாயிண்ட் ரோட்ஸ் இருக்குது, சிட்கோ roads and our area roads. ஏன்னா அங்கே வந்து மெயினாக வந்து இது வந்துட்டு இருக்குது, பஸ்ஸஸ், ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாமே வருது. ஏன்னா நாம் வந்து அந்த ரோடு வந்து நாம் போட முடியாது கார்பரேஷன்லேருந்து. ஸோ அது வந்து சிட்கோ ரோட்ஸ். அந்த சிட்கோ ரோட்ஸ் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்து அந்த கன்சல்டன்ட் ஆஃபீஸர்ஸ் கொஞ்சம் எம்எல்ஏ சார் கொஞ்சம் பேசினா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஊ- ஊருக்கு அட்ஜாயிண்டாக இருக்குது அந்த ரோட்ஸ். ஊருக்குள்ளே இருக்கிறதுனா நம்ம லிமிட்ல இருக்கிறது நம்ம அது பண்ணிடலாம். பட் அது கொஞ்சம் அந்த கன்சல்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு அந்த டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும். ரிங் ரோட்லேருந்து மெயினாக வந்து லைட்ஸ் இல்லை. ஏன்னா இண்டஸ்ட்ரி மக்கள் எல்லாருமே அந்த ரோட்ஸ்ல தான் வராங்க, இஎஸ்ஐலேருந்து வர. அதுக்கு வந்து சென்ட்ரலில் அது லைட்ஸ் கொஞ்சம் போட்டால், ஏன்னா நைட் ஹவர்ஸ் எல்லாம் கம்பெனி முடிச்சுட்டு போகிறாங்க. ஸோ அது லைட்ஸ் போட்டால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா
இஎஸ்ஐ வருமா ಅಥವಾ ஸ்டேட் ஹைவேஸ்க்கு வருமா? எஸ், ஸ்டேட் ஹைவேஸ் கொஞ்சம் நோட் அவுட் பண்ணுங்க. அஹ் ஏற்கனவே மிடில் ஆஃப் the ரோட்ல போட முடியும். இது இருக்குமா? போல்ஸ் இருக்குமா? போல்ஸ் இல்லை.
போல்ஸ் இல்லை சார்.
ஓ,
அது புதுசாக நம்ம அது ஏன்னா நிறைய பேர் அந்த ரோடு தான் யூஸ் பண்ணுறாங்க.
சென்டர் மீடியன்ல போட முடியும். கொஞ்சம் நோட் அவுட் பண்ணிட்டு அஹ், அடுத்த மீட்டிங் வரும் முன்னாடி எனக்கு அப்டேட் பண்ணுங்க, என்ன ப்ரொபோசல் வச்சிருக்கீங்க. ஓகே.
தென் மோர் ஓவர்
அது அந்த எஸ்டிமேட்ல இருக்குங்களா?
ஏன்னா maximum of the industry peoples எல்லாருமே அந்த ரோடு தான் யூஸ் பண்ணுறாங்க. ரிங் ரோடு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். டூ வீலர்ஸ் இருக்கவங்க நான் ஓகே, நோ இஷ்யூ. அந்த ரிங் ரோட்ல வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ், ரயில்வே ஸ்டேஷன் போகிற மக்கள் ஏகப்பட்ட மக்கள் போகிறாங்க. இஎஸ்ஐல இந்த அந்த அந்த ரோடு யூஸ் பண்ணுறாங்க. பஸ் ஃபெசிலிட்டிஸ் பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியை எடுத்துட்டு கொஞ்சம் பண்ணால் நல்லா இருக்கும்.
இல்ல, ரெண்டு மூணு டைம் கேட்டிருக்காரு. கண்டிப்பா அதாவது அந்த ரிங் ரோட்ல வந்து ஃபர்ஸ்ட் சிப்காட்ல இருந்து செகண்ட் சிப்காட்டுக்கு அவர் அசம்பிளிலும் பேசியிருக்காரு, அமைச்சர்கிட்டயும் போன முறை கேட்டார்.
மோர் ஓவர் முதல் மீட்டிங்க்கு நம்ம எம்பி சார் வந்திருக்காரு. ரியலி கிரேட்ஃபுல். அது ஒசூர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எம்பி ஆகி thank you sir, thank you for coming. And மெயினாக வந்து நீண்ட நாள் கோரிக்கை, எந்த எம்பிக்கு சொல்றது, எந்த எம்எல்ஏக்கு சொல்றது, நம்ம அந்த கனெக்டிவிட்டியே போயிடுச்சு. ஸோ மெயினாக வந்து அத்துவெளி டோல் இருக்குது. அத்துவெளி டோல் ஆஸ் ஃபார் ஏன்னா toll surrounding radius seven kilometres ரேடியஸில் வந்து அந்த பகுதியில் இருக்கிற மக்களை வந்து ட்ராவல் பண்ணும்போது அதை கிராஸ் ஆகும்போது அந்த செவன் கிலோமீட்டர்ல இருக்கவங்களுக்கு வந்து ஃப்ரீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி. பட் ஜூஜுவாடிந்து அத்துப்பள்ளிக்கு ரெகுலராக நம்ம போயிட்டே இருப்போம். பட் என்னன்னா எவரி ஏன்னா கார்ல போகும்போது எல்லா டோல்லையும் ஏன்னா அவங்க பே பண்ணிட்டே இருக்காங்க. அட்லீஸ்ட் அந்த பாஸ் ஏதாவது வாங்கி கொடுத்தா எம்பி சார் அது கொஞ்சம் பர்சனல். ஏன்னா லாட் ஆஃப் ஏன்னா நிறைய பேர் போறாங்க டெய்லி ஜூஜுவாடி, மூக்கண்டப்பள்ளி இந்த மக்கள் எல்லாமே அத்துப்பள்ளிக்கு டிராவல் பண்றாங்க, அவங்க இந்த பக்கம் வராங்க. ஸோ அது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எடுத்துட்டு அது கொஞ்சம் பண்ணால் நல்லா இருக்கும். தென் மோர் ஓவர் என்ஹெச்ல வந்து சர்வீஸ் ரோட்ல வந்து மெயினாக வந்து வெஹிக்கிள்ஸ் பார்க்கிங் ஜூஜுவாடி பொறுத்தவரைக்கும் அந்த சர்வீஸ் ரோட்ல தான் நம்ம வரணும். ஏன்னா வெஹிக்கிள்ஸ் பார்க் பண்ணிட்டு எல்லாருமே போயிரு போயிடுவாங்க. ஸோ அது ஒரு ப்ரியாரிட்டி இருக்கணும். தென் மெயினாக வந்து ஜூஜுவாடி ஏரியில வந்து அது வந்து பிடபிள்யூடிக்கு வருது. என்ன இஷ்யூனா மெயினாக ஆஃப் ஆஃப் the ஏரி வந்து ஜூஜுவாடி தமிழ்நாடு வந்து ஆஃப் ஆஃப் the ஏரி வந்து கர்நாடகா வருது. அவங்கள கேட்டால் நம்மளுக்கு தெரியாதுன்னு, இவங்க கேட்டால் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா பிடபிள்யூடிக்கு வருது. ஏன்னா கார்பரேஷன் நம்ம லிமிட் இருந்தால் நம்ம ஏதாவது நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம். ஸோ அந்த ஏரி ஏன்னா மெயினாக வந்து ட்ரிங்கிங் வாட்டருக்கு வந்து கிரவுண்ட் லெவல் வாட்டர் வந்து ஏரியில தான் நம்ம நியர்லி ஒரு பத்து போர் போட்டிருக்கோம். நம்ம ஊருக்கு வந்து அங்கேருந்து தான் தண்ணி சப்ளை. ஸோ ஏரி அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்துட்டு அது அது கொஞ்சம் ஏன்னா எம்எல்ஏ சார் இருக்காரு, எம்பி சார் இருக்காரு, எல்லாருமே ஏன்னா எல்லாருமே ம- ஏன்னா டீம் ஒர்க் எல்லாருமே முயற்சி பண்ணால் கண்டிப்பாக இது வந்து பியூட்டிஃபிகேஷன் பண்ணலாம் ஏரி. ஏன்னா ஹைவேல இருக்குது, அதனால வந்து அந்த பியூட்டிஃபிகேஷன் அந்த ஏரி நம்ம இல்லை அட்லீஸ்ட் ஏதாவது இண்டஸ்ட்ரிக்காவது கொடுத்துட்டு அதை பியூட்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். தென் சார் மெயினாக வந்து ஆஹ், அந்த கேசிசி நகர் ரோடு நம்ம என்ன அஞ்சு வார்டுக்கு மெயின் ரோடு அதுதான் கேசிசி நகர் ரோடு. இப்போ ஆஃப் ஆஃப் the road தான் போட்டுருக்குது. அது ஃபுல் ரோடு போட்டால் அது not not only six ward எல்லாருக்குமே அதுதான் மெயின் ரோடு. ஏன்னா ஒசூருக்குள்ளே போகிறதுக்கு இருந்தும் இந்த ரோடு ஷார்ட்கட் ரோடு எல்லாமே இந்த இந்த ரூட்ல தான் இண்டஸ்ட்ரி மக்கள் எல்லாருமே. தென் மோர் ஓவர் ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாம் அங்கே தான் மார்னிங் அண்ட் ஈவினிங் அந்த அந்த ரோட்ல தான் வருது. அது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்துட்டு அந்த கேசிசி நகர் ரோடு அன்டில் சின்னல்ஸ்கிரி வரைக்கும் வந்து அந்த சிப்காட் ரோடுக்கு ஜாயின் ஆகுது. ஸோ அது கொஞ்சம் ப்ரியாரிட்டி அதை எடுத்துட்டு அதை கொஞ்சம் பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். தென் மெயினாக வந்து அந்த இப்போதான் சொன்னாங்க யூஜிடி யூஜிடி சார் யூஜிடி அது ஆரம்பிக்கு முன்னாடி ஏன்னா த்ரீ இயர்ஸ்ன்றாங்க. That is எல்லாருக்குமே அது எல்லா வார்டுலையும் எல்லாருக்குமே பிரச்சனை தான். அந்த யூஜிடி முதல்ல அந்த டிசைன் எப்படி இருக்குது, ஆல் டுகெதர் ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு அந்த டிசைன் நம்ம எப்படி இருக்குது என்னன்றது ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிட்டு அதை ஆரம்பிச்சா நல்லா இருக்கும். ஏன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி எல்லா இடத்துலையும் அர்ப்பரையில் பண்ணி முடிச்சிட்டாங்க. இது எல்லாருக்குமே எலெக்டட் பாடி எல்லாருக்குமே பிரச்சனை தான். கொஞ்சம் அது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அது எப்படி இருக்குதுன்னு எல்லாருமே கொஞ்சம் யூஜிடி டிசைன் எப்படி இருக்குது நம்ம எல்லாருமே ஆராய்ச்சி பண்ணி அது என்ன ஒசூர் வந்து ஈவனாக இல்லை, அன்ஈவனாக இருக்குது. ஸோ அது எப்படி இருக்குதுன்னு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அதை பார்த்துட்டு நம்ம அது ப்ரோக்ராம் பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தென் மோரோவர் சார் ஸ்கூல்ஸ் மெயின் வந்து நான் எஜுகேஷன் கமிட்டி சேர்மனாக இருக்கும்போது எல்லா ஸ்கூல்ஸும் நம்ம லாஸ்ட் டைம் நம்ம எல்லாமே கிட்ட எல்லாமே நம்ம பேசி கிளீனிங் வந்து ஆல் ஸ்கூல்ஸ்க்கு நம்ம நூற்றி இருபது பேர் கொடுத்துருக்கோம். தென் மெயினாக personal request for all councillors, M L A and M P sirs எல்லாருக்குமே ரிக்வெஸ்ட் என்னன்னா, education is more important for everyone. Government schools ஏன்னா ஃபர்ஸ்ட்டாக நம்ம சேலஞ்சிங்னஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாருமே ஒரு பார்வை, நம்ம எல்லாருமே எஸ்எம்சியில் இருக்கோம். எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அந்தந்த ஸ்கூல்ஸ் அந்தந்த பகுதியில் இருக்க ஸ்கூல்ஸ்க்கு நம்ம கிளினிக் ஆள் கொடுத்துருக்கோம். மெயினாக வந்து கிளினிக் ரொம்ப பிரச்சனை. இப்போ வந்து ஓரளவுக்கு எல்லாமே மேக்கப் ஆகிட்டு இருக்குது. நம்ம ஜஸ்ட் ஒரு பார்வை வச்சுட்டு எல்லா ஸ்கூல்ஸையும் நம்ம வச்சா கொஞ்சம், ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுறாங்களே இல்லை, எல்லாருமே கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் எல்லாருமே, ஏன்னா because டாய்லெட்ன்றது நம்ம எல்லாருக்குமே அசிங்கமான தோணுது. சில்ட்ரன்ஸ் இப்போ வந்து மெயினாக நான் ஒரு கான்செப்ட் ஜூஜுவாடியில் கூட பண்ணியிருக்கோம். ஏன்னா லெவன் ஓ கிளாக் இன்டர்வெல் அப்படின்னா டென் தேர்ட்டிக்கு வந்து பெல் அடிக்கிறது. This is the time for drinking water அப்படின்னு. ஏன்னா அந்த டைமில் வந்து தண்ணி அவங்க குடிக்க வச்சா லெவன் ஓ கிளாக் ஆட்டோமேட்டிக்காக ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. ஸோ ரெஸ்ட் ரூம் அது நீட்டாக இருந்தால் தான் அவங்க ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. எல்லாரும் மைண்ட் செட்டில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து நல்லா இருக்கிறது இல்லை ரெஸ்ட் ரூம் வந்து. ரியலி அனதர் ஒன் இயருக்குள்ளே நம்ம ஒசூரில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் நாம் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து ப்ரைவேட்டு நாட்டு ப்ரைவேட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கு இன்னும் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் டாய்லெட்ஸ். Because ஏன்னா மக்கள் வந்து நம்ம பகுதியில் வந்து இண்டஸ்ட்ரியல் பெல்ட்டு எல்லாருமே வந்து எல்லாம் பிலோ பாவர்ட்டி லைன் மக்கள் தான். ஃபீஸ் வந்து அவங்க கட்ட முடியாது, ஃபீஸ் வந்து கட்ட முடியாது. அதனால வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த க்ளீன் அண்ட் ஹைஜெனிக்காக நம்ம கொடுத்தா மேக்ஸிமம் ஆஃப் this எல்லா பேரண்ட்ஸ் எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என்ன எஸ்பெஷலி இந்தியாலேயே நம்ம தமிழ்நாட்டில் தான் என்ன எஜுகேஷனுக்கு வந்து அந்த அளவுக்கு சலுகைகள் வந்து தமிழ்நாட்டில் தான் ஜாஸ்தி இருக்குது. ஸோ நம்ம பகுதியில் நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் படிக்கிறவங்க seven point five quota reservation இருக்குது. அது நம்ம யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை. சும்மா நம்ம எல்லாருமே என்ன எது எல்லாருமே இப்போ பேசுகிறோம். பட் ப்ரைவேட் ஸ்கூலில் எல்லாருமே எடுத்து போய் பேரண்ட்ஸ் சேர்த்துறாங்க. பட் சேர்த்தும் போது அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆஃப்டர் ப்ளஸ் டூ எல்லாருக்கும் lagging one crore two crores அந்த மாதிரி வருது. நீட்டில் வந்து என்ன த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ் வாங்கினாலே கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் டாப் டென்ல வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஃபெசிலிட்டிஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருக்குது. ஸோ அதனால வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்தா right cause all can work for that one. So எல்லாருமே ஒரு ஒரு ஒன் ஹவர் நம்ம ஸ்கூல் எல்லா அந்தந்த பகுதியில் இருக்க ஸ்கூல்ஸ்க்கு ஆள் எல்லாருமே ஒரு வாட்டி போய் நம்ம பார்க்கலாம். பண்ணா கண்டிப்பா ஒசூர்ல எஜுகேஷன்ன்றது கண்டிப்பா we can make a wonders. Thank you for giving us this opportunity sir. Thank you.
மன்ற உறுப்பினர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அவர்களே, அனைத்து பத்திரிகை நண்பர்களே, வணக்கம்.
முதல் ஏன்னா ஒரு கம்பெனியில் அஞ்சு போர்டு போட்டு ஏதோ ஒரு ஆசிட் தண்ணி விட பார்த்தாங்க. அன்னைக்கு நைட் போய் நான் ஸ்டாப் பண்ண திருப்பி காலைல ஓட்டு இருந்தாங்க. ஆனால் அது கூப்பிட்ட உடனே மேயர் சாரும் சரி, ஆணையார் சரி, இன்னும் அவங்க டீமும் சரி வந்து ஸ்டாப் பண்ணி விட்டாங்க. அதுக்கு என்ன மனமார்ந்த நன்றி. அதே போல் மேக்ஸ்வெல்லுன்னு ஒரு கம்பெனி இருக்குது நேதாஜி நகரில் மூக்கண்டப்பள்ளியில் பச்சை தண்ணி வந்துட்டு இருக்கு. இது பத்து வருஷமாக நடந்துட்டு இருக்கு.
ಸ್ವಲ್ಪ ಹಿಂದಕ್ಕೆ ಬಾ.
ஆனால் என்ன காரணம் என்னன்னு தெரில. அதுவும் ஸ்டெர்லிங் லேப்ல இருக்குது. தயவு செஞ்சு, ஏன்னா நம்ம மண்ணின் மைந்தன்கள் எல்லாரும் உக்காந்துருக்கீங்க, அதனால தான் இந்த இந்த கம்பெனியை மட்டும் கம்பல்சரி அந்த பச்சை தண்ணி வருது கண்டிப்பாக. எம்எல்ஏ சார் அவர்களுக்கும் எம்பி சார் அவர்களுக்கும் நான் கை கூப்பிட்டு வேண்டிக்கிறேன், மறுக்காமல் அந்த தண்ணி பச்சை தண்ணி வர்றது மட்டும் நிறுத்தி விட்டுடுங்க. ஏன்னா அதே கம்பெனியில் வருதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும், அதே கம்பெனியில தான் வருது. இல்லை ஹோட்டல் பக்கத்தில் ஒரு கம்பெனி இருக்கு, ஸ்டெர்லிங் லேப்ல ஒன்று இருக்கு.
சிப்ஸ் சார். ஓகே.
இது பத்து வருஷமா நடந்துட்டு இருக்கு. கேட்டாங்கன்னா யாரோ போறாங்க, காசு வாங்கிட்டு போறாங்க, காசு வாங்கிட்டு போறாங்கன்னு. யார் போறாங்களோ யாருக்கும் தெரியல. ஆனா பத்து வருஷமா பச்சை தண்ணி எப்படி வரும்? ஏன்னா நம்ம மண் மண்ணின் மைந்தர்கள் எல்லாரும் இருக்கும்போது இந்த எனக்கு வாய்ப்பு தந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. ஏன்னா அந்த கம்பெனியை போய் எல்லாரும் போய் ஆய்வு செஞ்சு பா பார்க்கணும் கம்பல்சரி. பச்சை தண்ணி எப்படி சார் ஒரு மூணு வருஷம் முன்னாடி நின்றுடுச்சு, திருப்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை நல்லா தண்ணி வந்து அன்னைக்கு சண்டை போட்டு மூடிட்டாங்க. அந்த வருஷம் மறு வருஷம் அது மட்டும் தயவு செஞ்சு பண்ணி கொடுங்க. ஏன்னா எங்களோட மக்கள் பயங்கர ஸ்கின் ப்ராப்ளமு ப்ளஸ் அந்த போரே யூஸ் பண்ண முடியாமல் எல்லாம் இருக்குது. இப்போ கூட அந்த கண்டிப்பாக எல்லாரும் வந்தால் எங்களுக்கும் நல்லா இருக்கும். உங்க நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் கோடி புண்ணியம் இருக்கும். அந்த தண்ணி மட்டும் அது சால்வ் பண்ணலாம். அதே போல் ஹைவேஸ்காரங்க யார் பேச்சு கேட்கறது இல்லை சார். அவருக்கு இப்போ எழுந்து சொல்ல சொல்லுங்க, ஜஸ்ட் அங்கே போய் அங்கே நிற்குது, கொஞ்சம் இது போட்டு விடுனா இது எங்கள் வேலை இல்லை, முனிசிபாலிட்டி வேலை. லைட்டுக்கு இது டிச்சு எடுக்க வருவாங்க. இந்த ஹைவேஸ்காரங்க யார் ஃபோன் விட்டு எடுத்து பேசி ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க கேளுங்க. இஎஸ்ஐ ரிங் ரோட்லேருந்து வரும்போது அவங்க ஃபோன் போட்டால் இது என்னோட லிமிட் இல்லை, கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி விட்டா சென்னை, அது யாரோன்னா அவங்களே எனக்கு பேச சொல்லுங்க சார். அந்த ஹைவேஸ் இல்லை எங்களுக்கு அந்த நம்பர் என்ன கொடுங்க, நாங்கள் கேட்குறோம். ஒரு ஆஃப்டர் ஆல் அந்த மூக்கண்டப்பில் இறங்கும்போது மேலே இருக்கிறதுக்கு பேட்ச் ஒர்க் பண்ணுறாங்க, அது போடு பண்ணால் இது எந்த இல்லை. அப்புறம் அப்படியே சென்னை வரும் நான் ஃபோன் போட்டேன், அப்போ அது போடல. நம்ம மிக மிக மோசம் ஹைவேஸ். நான் இப்போ சொல்கிறேன், ஹைவேஸ் மாதிரி மோசம் இது எதுவுமே இல்லை. அதே போல் நடப்பாத மூக்கண்டப்பள்ளியில் பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பேர் நடமாடுறது அந்த மூக்கண்டப்பள்ளி பஸ் ஸ்டாண்ட் உங்களுக்கும் தெரியும். அங்கே இது போட்டுருக்கணும், என்னது ஸ்கை வாக்.
தர்கால வந்து அந்த மா மாரியம்மா கோயில் கிட்ட போடணும். அதெல்லாம் விட்டுட்டு எங்கெங்கோ சென்டரில் போட்டு விட்டாங்க. அது போட்டு எங்களுக்கு தேவையில்லை சார். மூக்கண்டப்பல்ல ஒரு நாளைக்கு வேணும்னு நீங்கள் யார் வேணால் விசாரணை பண்ணுங்க, பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் வாக் பண்ணுவாங்க. அந்த இடத்துல இல்லை. அப்புறம் மா தர்கா தர்கா கிட்ட அங்கே இருக்குது, சென்னை சில்க் கொஞ்சம் பக்கத்தில் தர்கா கிட்ட எவ்வளோ பேர் சார், சின்னல்ஸ்கீரில் எவ்வளோ இருக்குது, இங்கே நின்று கிராஸ் பண்ணும்போது எவ்வளோ அடி விழுது. அந்த ரெண்டு மட்டும் ஏன்னா நம்ம எம்பி சாருக்கும் எம்எல்ஏ சாருக்கும் வேண்டுக்கிறேன், கண்டிப்பாக அந்த ரெண்டு ஸ்கை வாக் பண்ணி கொடுங்க. அதே போல் அந்த ஐமாஸ் லைட்டு கொஞ்சம் போன மீட்டிங் சொன்ன நிறைய பேர் பேசுகிறதுனால நான் அதுக்கு எனக்கு இதே கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. ஆனால் இது மட்டும் அந்த ஸ்கை வாக்கும் ப்ளஸ் அந்த இது என்னது அந்த மட்டும் தயவு செஞ்சு பாருங்க. அப்புறம் வேணுகோபால் சாமி கோயிலில் ஒரு நாலரை ஏக்கர் நிலம் இருக்குது சார். யாருக்கு சார் சொந்தம் அது? கோயில் நிலம் என்ன கோயில் நிலம் யாருக்கு சார் சொந்தம் அது?
H R N C department.
HRNC department தானே. எல்லாம் வண்டி விட்டுட்டு வாடகை வாங்கிட்டு இருக்காங்க. ஒன்று ப்ளஸ்ஸு எங்களுக்கு பொதுமக்கள் என்கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. நான் ஆணையருக்கு சொல்லிட்டோம், நம்ம எம்எல்ஏ சார்கிட்ட கூட சொல்லியிருக்கோம். ஆனால் அதை சர்வே பண்ணி சர்வே பண்ணி கொடுக்குவோம் மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் சார் கண்டிப்பாக. ஏன்னா அது என்ன இருக்கோ கோயில் சொத்து, அது கோயில் சொத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி ரெகுலராக இது என்னது வாடகை வாங்கிட்டு இருக்காங்க. கடை இருக்குது, எல்லாம் இருக்குது. கோயில் சொத்து நாலரை ஏக்கரா இருக்குது. ஒரு சைடு ஏதோ ஒரு ரோடுன்னா வாங்கினா விட்டுடலாம். ஏன்னா மக்கள் ஏதோ எல்லாம் விட முடியாது, ஏதோ ஒரு ரோடு விடலாம், அந்த ஒன்றும் யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணுறது இல்லை. ஆனால் கோயில் லேண்டு எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி இது பண்ண எப்படி சார்? அது வந்து ஸ்டெப் எடுங்க சார்.
அது ஜிஆர்ஏ மூக்கண்டப்பள்ளி.
பள்ளி உள்ள இப்போ ஜன்னி ஹாஸ்பிட்டல் பேக் சைடு கோயில் இருக்குது. அப்படியே மேலே வந்து எம்ஜிஆர் நகர் போகிற வழியில் இருக்குது நாலு ஏக்கரா. வேணும்னா ஒரு ரோடு எடுத்துட்டோம் சார். ஆனால் மீதி எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அது ஓகே சார், ஓகே, ஓ நன்றி சார்.
நான் கூப்பிட்டு பேசுகிறேன்.
நீங்க சுருக்கமா பேசினா நான் கேட்கறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
அது எதுனா இந்த மீட்டிங்ல எதுவும் சால்வ் கிடைக்குது நாம எதிர்பார்க்குறீங்க.
ஆனா பேசுறவங்க எல்லாம் அரை மணி நேரம் பேசினா ஆஹ், சரி வராது. ஏன்னா எம்எல்ஏக்கும் எம்பிக்கும் நிறைய நிகழ்ச்சி இருக்கும், நிறைய வேலை இருக்கும், உங்களுக்கே தெரியும்.
இல்ல, ஏன்னா ஸ்டேட் ஹைவேஸ் இருக்கு, சென்ட்ரல் ஹைவேஸ் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அது ரெண்டு மிங்கல் ஆகும் போது ரெண்டு பேர் வந்திருக்கீங்க இன்னைக்கு.
அதனால நீங்க பேசுறது நீங்க பேசுறது
அது பேசுனா நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
సార్, మీరు మాట్లాడే వాళ్ళు మీ మేము టక్కున అబ్జర్వ్ చేసి మీకు రిప్లై చెప్పేసి పోవచ్చు.
సార్, ఏమిಲ್ಲ ప్రాబ్లం ఓకే సార్, స్టేట్ది ఉంది, సెంట్రల్ది రెండు ఉంది.
మీరు టోటల్గా మాట్లాడితే అందరూ మాట్లాడతారు. దాని నుంచి
స్టేట్ది ఉంది, సెంట్రల్ది రెండు ఉన్నాయి. ఆ రెండుకి ప్రాబ్లం ఇద్దరు ఉండరు సార్లు. మాట్లాడితే సరిపోతుంది, మేము ఎక్స్పెక్ట్ చేస్తాము.
ఇమ్మీడియట్ అన్ని మీటింగ్లకు వస్తాము.
మా వాడు ప్రాబ్లం మాత్రం ఒకసారి చెప్పింది, వేరే వాళ్ళు నేనేం చెప్పలేదు.
ஹலோ, அது சாருக்கு சொல்லியிருந்தேன். அதாவது அந்த வார்டு வைஸா கூப்பிடுங்க, இல்லைன்னா இந்த பக்கம் ஒருத்தர் கூப்பிடுங்க, அந்த பக்கம் ஒருத்தர் கூப்பிடுங்க, யார் முதல் பேசுறாங்களோ முதல்ல லிஸ்ட் வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்லியிருக்கேன். அதை அடுத்தது ஃபாலோ பண்றேன்னு சொல்லியிருக்கேங்க. அதெல்லாம் மூணாவது நல்லா இருக்கும்.
ஏன்னா எல்லாரும் எழுறாங்க, யாருக்கு வாய்ப்பு கொடுக்குறதுன்றது கஷ்டமா இருக்கு. அதனால நீங்களே முடிவு பண்ணி எப்படி பேசுறதுன்றது கொடுத்துட்டீங்கன்னா ஆணையர்கிட்ட ரொம்ப நல்லா இருக்கும். பேசுறவங்க கூட ஒரு இவ்வளோ நிமிஷம்னா அவ்வளோ நிமிஷத்துக்குள்ள பேசி முடிக்கணும். அவர் பெல் வச்சு பெல் அடிக்கணும், அப்பதான் சரி வரும். ஏன்னா பேசுறவங்க பேசினே இருப்பாங்க, பேசாம இருக்கிறவங்க பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி கொஞ்ச நாள் நீடிச்சுட்டே இருக்கும், எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கும். சுருக்கமா பேசுங்க. நான் பேசிட்டு கிளம்பிட்டுமா?
சட்டமன்ற எனது வார்டு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ என் வார்டில் ஒரு ஸ்கூல் பிரச்சனைக்கு நம்ம கமிஷனர் சார் வந்திருந்தார். ஸோ அதெல்லாம் பார்வையிட்டு அப்புறம் அந்த தண்ணி பிரச்சனைன்னு மக்கள் சொல்லியிருந்தாங்க. சரி, நானும் மூணு வருஷமா இதே பேசிட்டு இருக்கிறேன், இது வரைக்கும் சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். மக்கள் சொன்னதுக்கு இம்மீடியட்டாக ஒரு துரிதமான ஒரு ஆக்ஷன் எடுத்து இவரே ஒரு லேப்ல போய் உட்காந்து டெஸ்டிங் பண்ணி மூணு மணி நேரம் அந்த நம்மளோட பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு சயின்டிஸ்ட் எல்லாத்தையும் வர சொல்லி அங்கே வந்து இவர் இவர் காமிக்கிறாருங்க. அது உண்மையிலுமே பாராட்டக்கூடியது. இந்த பிரச்சனை வந்து ஒரு பெர்மனண்டாக சால்வ் ஆயிடுச்சுன்னா அங்கே இருக்கிற ஒரு ஆயிரம் போருக்கு வந்து தண்ணி பொல்யூட் ஆகாமல் தடுக்கலாங்க.
நேற்றுக்கு பொல்யூஷன் போர்டு வந்திருந்தார், பேசிட்டோம். ஒரு டீட்டெயில்ஸ் எங்களுக்கு சொன்னாங்க.
அதுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் இருந்தால் நல்லா இருக்குங்க.
ஆ.
அதே மாதிரி என்னோட பதினெட்டாவது வார்டில் நீண்ட நாள் கோரிக்கையாக ஒரு கோயில், அந்த கோயில் நிலத்துல இப்போ ஒரு நம்ம பதினெட்டாவது வார்டில் நேதாஜி நகர் தெருவில் ஒரு ஆறு தெரு வந்து ஒன் வே ஆயிருக்குது. அந்த ஒன் வே எல்லா தெருவும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி கூட இருக்காதுங்க. பத்து அடி டு ஒரு பன்னெண்டு அடி இருக்கும், அவ்வளோதான். ஒரு ஒரு டேங்கரோ இல்லை ஒரு ஆம்புலன்ஸோ கூட வந்து போக முடியாது. ஸோ அதுக்கு வந்து ஒரு பின்னாடி ஒரு வழி கேட்டிருக்கோம் வேணுகோபால் சுவாமி இதுலேருந்து. நானும் ரெண்டு மூணு வாட்டி நம்ம எம்எல்ஏ சார்கிட்டையும் மேயர் சார்கிட்டையும் ரெக்வஸ்ட்டில் வச்சுருக்கிறோம். இதை வந்து நம்ம பீரியட் முடிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அந்த மக்கள் எல்லாருமே நம்மளுக்கு ஆதரிப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பட்டா விஷயம் ஒன்று சொல்லியிருந்தோம். பலருக்கு கொடுத்துட்டு சிலருக்கு வந்து நிறுத்தி வச்சுக்கிறோம். அதை மட்டும் கொஞ்சம் பண்ணோம்னா ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். அதை கொஞ்சம் துரிதமாக பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். நன்றி.
மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களும் விரைவில் நம்ம மா- மாவட்டத்துக்கு வருகை புரிவார்கள். நம்ம நம்ம அவங்க வரும்போது நம்ம மாவட்டத்தில் ஐம்பதாயிரம் பட்டா வழங்கப்படும்னு நம்ம மாவட்ட நிர்வாகம் மூலியமாக தெரிவிச்சிருந்தோம். இருந்தாலும் நம்ம ஒசூரில் வந்து பதினாலு கிலோமீட்டருக்கு வந்து பேண்ட் இருந்ததுனால அதை ரிலாக்ஸேஷன் வாங்கி பட்டா கொடுக்கறதுக்கும் நம்ம மாவட்ட நிர்வாகம் மூலமாகவும் நம்ம எம்எல்ஏ சார், எம்பி சார் மூலமாகவும் முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ரிலாக்ஸேஷன் ஆர்டர் வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அரச புறம்போக்கு நிலங்களில் வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மதிப்பிற்குரிய மேயர், துணை மேயருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் என் காலை வணக்கம். என் முப்பத்தி எட்டாவது வார்டு பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வர லேஅவுட்டில் வந்து நிறைய பிரச்சனைங்க இருக்குது சார். கல்வெட்டு இல்லை, ட்ரைனேஜ் சுத்தமாக கிடையாது, வெறும் எல்லா இடத்துலையுமே மண் ரோடாக தான் இருக்குது சார். எல்லாருமே குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரோடே கிடையாது சார் வெங்கடேஸ்வர லேஅவுட்டுக்கு மட்டும்.
நீங்கள் இல்லை, நீங்கள் எழுதி கொடுத்த எல்லா கல்வெட்டும் டெண்டரில் வச்சிருக்கு.
ஒவ்வொரு பகுதியிலும் பார்க்கும்போது வெறும் மண் ரோடு தான். நாங்கள் மனு கொடுத்துருக்கோம் சார்.
இல்லை, அந்த டெண்டர் வச்சாச்சு. நீங்கள் என்னென்ன கல்வெட்டு எத்தனை எழுதி கொடுத்தீங்களோ அது அத்தனையும் டெண்டர் கொண்டு வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம பொது எடுத்து எல்லா வார்டுலையும் இந்த ரோட்ஸு, பேட்ச் ஒர்க்கு எல்லாமே செய்ய போகிறோம். அதனால் அதையும் வந்து கூடிய சீக்கிரம் டெண்டர் விடுவோம்.
அதே மாதிரி சார் கல்வெட்டு
கல்வெட்டு மூணாம் தேதி டெண்டர் வச்சிருக்கு. அடுத்த மூணாம் தேதிக்கு டெண்டர் வச்சிருக்கு.
ஓகே சார். அதே மாதிரி சார் தின்னூரில் வந்து ஸ்ட்ரைட்டாக அது ட்ரெயின் வந்து சின்னதாக இருக்குது, அது கொஞ்சம் பெருசு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சார். அது ப பல வருஷமாக அந்த கட்டி தின்னூர் சார் வந்து எங்களுக்கு ஒரு ஷீட் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
எந்த ஏரியா?
அவங்க வந்து கர்ப்பிணி கர்ப்பிணி லேடிஸ் எல்லாருமே வந்து சார் வெயில தான் சார் நின்றுட்டு இருக்காங்க.
தின்னூர் தின்னூர் ஸ்கூல்.
ரொம்ப கஷ்டம் சார் இருக்கிறாங்க.
அது எடுக்கிறோம். ஃபண்ட் இருக்குது, எஜுகேஷன் ஃபண்ட் இருக்குது, எடுக்கிறோம்.
அதே
ஒரு பெட்டிஷன்.
ஓகேங்க சார். அதே மாதிரி சார் இங்கே வந்து ஸ்லம் ஏரியா இருக்குது சார் எங்கள் ஜீவா நகரில். நான் வந்து கழிப்பிடம் குளியலறை ரெண்டுமே கேட்டிருந்தேங்க சார். அது வந்து நீங்கள் பண்ணி தரேன்னு சொன்னீங்க, அது வரைக்கும் எதுவும் பண்ணல சார் நீங்கள்.
அது பண்ணித்தரோம், அது தப்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கழிப்பிடம் இருக்குது. இது வரைக்கும் அது பயன்பாட்டிலே இல்லாமல் இருக்குது. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆச்சு அதை கட்டி, அதை யாரும் பயன்படுத்தவே மாட்டேன்றாங்க.
ஆமாம் சார். அது மட்டும் இல்லை,
உங்களுக்கே தெரியும், தின்னூரில் ஒன்று கட்டியிருக்கு.
ஆமாம் சார். அதே மாதிரி சார் இது வந்து சுகாதாரத்துறை ஒன்று கேட்டிருந்தேன் சார். வெறும் அங்கே வந்து தின்னூர்லேருந்து எல்லாம் ஜிஹெச்சுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதனால் வயசானவங்க எல்லோரும் வர முடியறதில்ல. இடமும் இருக்குது சார், நாங்கள் காமிச்சிருக்கிறோம்.
இடம் இருக்குமா?
ஆ இடம் இருக்குது சார்.
லிஸ்ட்டில் இருக்கு.
இருக்குங்க சார். ரொம்ப thanks sir, ரொம்ப ரொம்ப thanks sir. ஜனங்களுக்கு வந்து நல்ல பேர் இருக்குது சார். இது பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you sir.
அண்ணன் அவர்களுக்கும், துணை மேயர் அண்ணன் அவர்களுக்கும், ஆணையாளர் அவர்களுக்கும், அனைத்து மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், பத்திரிகை நண்பர் அவர்களுக்கும், அனைத்து அதிகாரி அவர்களுக்கும் என்னோட காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சார், ஆக்சுவலி நான் வந்து டீச்சர்ஸ் காலனி அப்புறம் குறிஞ்சி நகர் வாட்டர் மேன் சேஞ்ச் பண்ண சொல்லிட்டு நான் நிறைய டைம் சொல்லிட்டேன். ஸ்டில் இன்னும் அதை சேஞ்ச் பண்ணல. இந்த வீக்குள்ளே எனக்கு நீங்கள் ரெண்டு மா ரெண்டு மூணு நாளுக்குள்ளே எனக்கு வாட்டர் மேன் சேஞ்ச் பண்ணி தரணும். பண்ணிக்கிறாங்க, தண்ணி கரெக்டாக விட மாட்டேங்கிறாங்க. ஸோ அது கண்டிப்பாக சீக்கிரம் பண்ணி கொடுங்க சார். அடுத்து குறிஞ்சி நகர் எக்ஸ்டென்ஷனில் வந்துட்டு ட்ரைனேஜே இல்லை சார். அங்கே ட்ரைனேஜ் வேணும்னு சொல்லிட்டு நிறைய டைம் நான் கேட்டுகிட்டே இருக்கிறேன். அதுக்கு ட்ரைனேஜ் ஒரு ட்ரைனேஜ் வந்து சாங்ஷன் பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன் சார்.
குறிஞ்சி நகர்.
Nagar extension street light இல்லை சார். ஸ்ட்ரீட் லைட்டுக்கு வந்து ஸ்ட்ரீட் லைன் வந்து ஃபோர் லைன்ஸ் இருக்கு. இன்னொரு லைன் போட்டு அதுக்கு ஸ்ட்ரீட் லைன் போட்டு கொடுக்கணும்.
கோபால், உங்க ஏரியா வருமா? யார் ஏரியா வரும்?
ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் நாங்கள் கேட்டுட்டே இருக்கிறோம் சார்.
இல்லை, த்ரீ தௌசண்ட் லைட்ல இன்னும் டூ தௌசண்ட் இன்னும் ஐடென்டிஃபை பண்ணாத இருக்கிறாரு.
இல்லை சார், ஸ்ட்ரீட் லைன் வேணும் அங்கே four.
அதுதான் அதுதான் த்ரீ தௌசண்ட்ல நியூ ஸ்ட்ரீட் லைட்ஸ் வரும் Sir.
Yes sir.
நீங்கள் கூட உட்காரிட்டு பண்ணிட்டாச்சா? I think identify பண்ணிட்டு கொடுங்க. எந்த வார்டு நம்பர் தேர்ட்டீன் உங்களுக்கு வருமா?
இல்லை சார், தேர்ட்டி நம்பர் சார். அது வந்து கெச்சு போட்டு பணம் கட்டியாச்சு சார்.
சந்திரன்,
அது.
இவரதுக்கு கொடுத்தாச்சா சந்திரன்? எந்த ஏரியா?
Kurinji Nagar extension.
கொடுத்திருக்கிறாரம்மா. ஒரு டைம் மீட்டிங் முடிச்சிட்டு ஒரு டைம் செக் பண்ணுங்க.
Ah okay sir. வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ மழை வரும்போது அந்த பிரிட்ஜ் உடஞ்சிச்சு சார். அந்த பிரிட்ஜ் ஸ்டில் இது வரைக்கும் அங்கே ரெடி பண்ணி தரல. ஸோ அங்கே மக்களை வந்துட்டு கேசிசி நகர் அந்த ரோடு தான் யூஸ் பண்ணுறாங்க. அது வேலைக்கு போகிறது, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், பசங்க பஸ்ஸில் ஏறுறது எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பிரிட்ஜு சீக்கிரமாக பண்ணி கொடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன்
இல்லை, அந்த நாள் இன்ஸ்பெக்ஷன் பார்த்தோம். அதுவா அந்த இது mini mini பிரிட்ஜ் மாதிரி வருவது இருக்குது.
சார். அது two three இயர்ஸ்ல
ஸோ எஸ்டிமேட் ரெடி பண்ண சொல்லணும். யாரு? ஏ பிரபு சார்.
அதே மாதிரி இந்த இபிக்கு ஏதாவது நீங்கள் கட்டியிருக்கீங்களோ, நம்ம எலக்ட்ரிஷியனுக்கெல்லாம் இபிக்கு ஏதாவது புது லைட்டுக்கு நீங்கள் பணம் கட்டிருக்கீங்களோ, அதை வந்து லிஸ்ட்டு கமிஷனருக்கும் எங்களுக்கு கொடுங்க. நீங்கள் நீங்கள் பணம் கட்டிட்டு அவங்க போடாத வரைக்கும் வெயிட் பண்ணிருந்து ஆகாத. நாங்கள் வந்து நாங்கள் பேசி அதை போட சொல்லுவோம், லைன் போட சொல்லுவோம்.
சார், இந்த ரெண்டு ஏரியாக்களில் வந்து நான் ஏரியாக்கே போக முடியல. ஏன்னா ஒரு வேலையும் நடக்கல. டீச்சர்ஸ் காலனி ஆகட்டும், குறிஞ்சி நகர் ஆகட்டும், சப்தகிரி லேஅவுட் ஆகட்டும், ஒரு வேலையும் நடக்கல. ஏரியாக்குள்ளேயே போக முடியல. ஸோ கண்டிப்பாக சீக்கிரம் இது பண்ணி கொடுங்க. ஆஹ் அதே மாதிரி நம்ம வெங்கடேஸ்வர நகர் வந்து மண் சாலை இருக்குது. அது வந்து தார் ரோடாக மா சேஞ்ச் பண்ணி கொடுங்க. மீட்டர்ஸ் நான் நெக்ஸ்ட் அப்புறமா சொல்கிறேன் sir. Sir, Anand Nagar phase two drainage இல்லை. ட்ரைனேஜ் வந்து போட்டு கொடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன் சார். Thank you sir.
நண்பர்கள், தலைக்குழு தலைவர்கள், மண்டல தலைவர், மண்டல தலைவர்களுக்கும் அனைவருக்கும் ஆஹ், வணக்கம் சொல்லிக்கொண்டு, மேயரு மே தாதாராவ் ஏரி வந்து ரெண்டு ஸ்டேட்டு சேர்ந்து அத்துவேல பக்கத்துல யூஜிடி பண்ணிட்டாரு. யூஜிடி பண்ணிட்டு டைரக்ட் ஃபில்ட்ரேஷன் இல்லாம டைரக்டா கொண்டு வந்து ஏரி கொடுத்திருக்காரு. அதனால பல்யூட்டட் எஃபெக்ட் ஜாஸ்தி இருக்கு. அந்த ஏரி உள்ள நம்ம மூஞ்சி வச்சு போக முடியாது, ஸ்மெல் அவ்வளோ இருக்கு இருக்கு. அங்கிருந்த யூஜிடி வந்து டைரக்டா.